Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
வரி ஏய்ப்பு புகாரின் அடிப்படையில் திருச்சி அருகே உள்ள மாருதி சிமெண்ட் ஆலை உரிமையாளரின் வீடு, அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் வருமான வரித்துறையினரும் சரக்கு மற்றும் சேவை வரித்துறையினரும் இரண்டாவது நாளாக சோதனையில் ஈடுபட்டனர். ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு, போலி பில் மூலம் சிமெண்ட் விற்பனை, மூலப்பொருட்கள் கொள்முதல் ஆகிய புகாரின் அடிப்படையில் சோதனை நடைபெறுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.